ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். போன வீடியோவில் மலேசியா போகிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி இன்றைக்கி நான் உங்களுக்கு அந்த வீடியோவாக உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றதுக்காக இப்போ நான் அந்த வீடியோவை போட்டுட்ருக்கேன். ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். ஃப்ளைட்டில் ஏறிட்டு எங்களுடைய சீட்டு எங்கே இருக்குது அப்படின்ற பார்க்குறதுக்காக உள்ளே போயிட்டு இருக்கோம். ஃப்ளைட்டு கிளம்பியாச்சுங்க. இப்போ ஃப்ளைட்டை விட்டு இறங்கிட்டோங்க. ஃப்ளைட்டில் ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வந்தாலே அங்கே லோக்கல் பஸ்ஸு பிடிச்சி இப்போ கேஎல் சென்ட்ரலுக்கு போயிட்டு இருக்கோங்க. அந் அந்த இடத்தெல்லாம் எங்கள் கூட நீங்களும் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இதை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. இந்த மரங்களை பார்க்கும்போதும் ஏய் நம்ம ஊர் மாதிரியே இங்கெல்லாம் நிறையா மரம் இருக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷமாகவும் இருந்தது. பில்டிங்கை பார்த்துட்டு அப்படியே ரொம்ப ஆச்சரியம். அப்படியே இந்த பக்கம் ஒரு மேம்பாலம் போகுது, அதுக்கு இதுலேயே வந்து பில்டிங் இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. காலையில் அஞ்சரை மணிக்கு நாங்கள் ஃப்ளைட்லேருந்து இறங்குனோங்க. இறங்கிட்டு நாங்கள் ரூமுக்கு போகலான்னு பார்த்தா எங்களுக்கு வந்து ரெண்டு மணிக்கு ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் தான் எங்களுக்கு வந்து செக்இன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த அஞ்சரை மணிலேருந்து அந்த ரெண்டு மணி வரைக்கும் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி அங்கே பக்கத்தில் ஒரு பேர்ட்ஸ் பார்க் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு போயிட்டு இருக்கிறோங்க. கேபு புக் பண்ணி இப்போ பேர்ட்ஸ் பார்க்குக்கு போயிட்டு இருக்கோங்க. இதில் இன்னொரு ஒரு எங்களுக்கு ஆச்சரியம் என்னென்னா, நம்ம இந்தியாவில் ஒரு தமிழரே வந்து அந்த கேபு வண்டி ஓட்டுறவராக வந்தார். அவர் அப்போ அப்படியே பேசிட்டு வரும்போது சொ சொன்னார், இந்த பேர்ட்ஸ் பார்க்குக்கு இன்னும் நாங்களே இன்னும் போகலங்க, என் குழந்தைங்களையும் கூட்டிக்கிட்டு நான் போகிறேன் அப்படி சொல்லும் போது எனக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. என்னடா இது, நம்ம வந்து இவ்வளோ இதுவாக வந்து பார்க்க போகிறோம், இங்கே இருக்கிறவங்களே போய் பார்க்கலையா அப்படி சொல்லிட்டு. அந்த பேர்ட்ஸ் பார்க்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம் கூடயே. ஏன்னா ரூம் எங்களுக்கு ரெண்டு மணிக்குன்றதுனால அங்கேயே வந்து லாக்கர் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருந்தது அந்த பேர்ட்ஸ் பார்க்கில். அங்கே வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நினைக்கிறேன் நம்ம இந்திய மணிக்கு. அதை வந்து நம்ம கட்டிட்டு அங்கே வந்து லக்கேஜை வச்சிட்டோம். நம்மளுடைய ஒருத்தருடைய அமௌண்ட் அங்கே உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா மணிக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறுரூபாங்க ஒருத்தருக்கு.
உள்ளே போன உடனேயே இது இது எடுத்துகிட்டு போகணும், இது நீங்கள் ஃபீட் பண்ணுறதெல்லாம் கூடாது, எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் சொன்னாங்க. இது இது ரூல்ஸுன்னுட்டு அதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ரு ஆகும் போதே கிளிகள் எங்களை அழகாக வரவேற்குது. நாங்கள் போன உடனே அழகாக கத்திட்டு கையை நீட்டினா, நான் கையை நீட்டினேன் வரல, என் பையன் கையை நீட்டினா அழகாக வந்து பையனோட கையில் வந்து உக்காந்துச்சு. நாங்கள் பாப்கார்ன் வச்சுருந்தோம் கையில், சாப்பிட்றதுக்காக வச்சுருந்தோம். அதை கொடுத்தோம், சாப்பிட்டுச்சு.
எவ்வளோ குண்டா இருக்குல்ல.
பறவைகள், கொக்கு, நாரை, எக்கச்சக்க பறவைகள். அங்கே போனோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூண்டில் இருக்கிற மாதிரியும் பறவைங்க நல்லா அவங்களுக்கு அவ்வளோ அழகாக ஃபெசிலிட்டிஸ் அந்த பறவைங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்.
உள்ள மீன் இருக்கா என்ன?
நெட்டு சூப்பராக போட்டு நல்லா அழகாக இருந்தது. நாங்கள் ஏன் இந்த பேர்ட்ஸ் பார்க்கை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா, இந்த இந்த கோலாலம்பூர் சிட்டியில் வந்து இந்த பார்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபாரஸ்ட்டு தாங்க சொல்லணும், அந்த அளவுக்கு இருந்தது. அதுக்குள்ளே அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பறவைகளை வச்சுருக்காங்க, பறவைகளோட இது வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அங்கே ஒரு பறவை கூட கூண்டுக்குள்ளே இல்லைங்க. எல்லாம் நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக நம்ம நடந்து போனால் நம்ம கூடயே வராங்க, அதை மாதிரி தான் இருந்தது. மயில், எக்கச்சக்க மயில் போகும்போதே எங்களை வா வான்னு கூப்பிடுறது. அந்த மாதிரி அழகாக எங்கள் கூடயே எல்லாம் நடந்துக்கிட்டு நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதையே பார்த்துட்டு இருந்தது. அந்த பறவைகளுக்கு வந்து கூண்டுக்குள்ளே இருக்கிறோன்ற ஃபீலிங்கே கிடையாது. அழகாக நம்ம எப்படி வீட்டில் நம்ம எப்படி தன்னிச்சையாக செயல்படுறோமோ அதை மாதிரி எல்லா பறவைங்களும் அப்படியே ஃப்ரீயாக இருந்தாங்க. அவ்வளோ ஹைட்டுக்கு நே மேலே வந்து அவ்வளோ ஹைட்டில் நெட்டுங்க. அந்த நெட்டு இருக்கிறது நம்மளா இப்படி மேலே பார்க்கணும் அந்த அளவுக்கு இருந்தது. மரம் மரத்துக்கு மேலே அதை ஒரு இது பண்ணி நல்லா வச்சுருந்தாங்கங்க. பார்க்கில் பார்த்தீங்கன்னா, இந்த பேர்ட்ஸ் பார்க்கில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் குழந்தைங்கள எக்ஸ்கர்ஷன் கூப்பிட்டு வந்தாங்க. நெட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, எவ்வளோ ஹைட்டில் இருக்குது பாருங்கள் நெட்டு. கொ நிறைய ஸ்கூல் குழந்தைங்கள எக்ஸ்கர்ஷன் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு அங்கே உட்காந்து டீச்சும் பண்ணாங்க டீச்சர்ஸு. குழந்தைங்களும் அதை ஜாலியாக அப்படியே பார்த்துட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து சொல்லியிருந்தேங்க, எப்படி சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் நம்ம இந்த டூரை வர்றது அப்படின்னு சொல்கிறத பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னென்னா, நம்ம கவனிச்சுட்டே இருக்கணுங்க. ஸ்கை ஸ்கேனர் ஆப்பு அப்படின்னு ஒரு ஆப் இருக்குங்க. அந்த ஆப்பில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ மந்த்ஸுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து புக் பண்ணணும். புக் பண்ணி பார்த்து சீப்பாக உங்களுக்கு எந்த ஊருக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ, சீப்பாக எந்த ஊருக்கு உங்களுக்கு கிடைக்குதோ அதுக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அப்படி தான் நாங்களும் இதை டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே இந்த ப்ரோக்ராமை வந்து நாங்கள் புக் பண்ணோம், இப்படி போகலாம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
தம்பி ராஜா,
இங்க பாருங்க,
தூங்குனது போதும்பா, எழுந்திருப்பா. ஆ, கண்ணை முழிக்கிறான்டா.
ஒரு கண்ணு மட்டும் பாக்குது.
ஆ,
அது பகல்ல கண்ணு தெரியாது. பாரு, அங்க பாரு, பெரிய ஃபெதர்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கு பாரு.
கண்ணை என்னமோ பண்ணுறான்.
அது ஆ இங்க ஒண்ணு இருக்கு பாரு.
உள்ள பொம்மை மாதிரி உட்காந்து நிற்குது.
மூக்கெல்லாம் இப்படி வச்சு இன்னும் உட்காந்து இருக்குது தெரியுமா?
கோல்டன் மூக்கா இருக்குடா. அதுக்கு கருப்பு மூக்கா இருக்கு, இதுக்கு கோல்டன் மூக்கா இருக்கு.
காது கூட இப்படி சைடில் இருக்குது.
கட்டி வச்சிருப்பாங்க இதை பாரு.
ஆ
வீடியோ முருகர் கோல்டன் ஐவன் கிளை
ரெண்டு
கருடன்.
இங்க நம்ம பின்னாடியே சுத்தி இருக்காங்க.
ஃப்ளைட்டு வந்து எப்படி புக் பண்ணோம் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து ஹோட்டல்ஸ் ரூம்ஸ் வந்து எப்படி நாங்கள் புக் பண்ணோம் அப்படின்றத சொல்கிறேன். அகோடா ஆப்பு அப்படின்னு ஒரு ஆப் இருக்குங்க. அந்த ஆப்பில் நம்ம வந்து போய் போனோன்னா அவங்க வந்து நிறைய ஹோட்டல்ஸை நமக்கு வந்து ரெஃபர் பண்ணுறாங்க. நம்ம வந்து அதில் நம்மளோட பட்ஜெட்டுக்கு எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரூமை புக் பண்ணிக்கலாங்க ஹோட்டல்ஸை. நாங்கள் வந்து ஸ்கார்லெட்ஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டலை புக் பண்ணோங்க. அந்த ஹோட்டல் வந்து ட்வின் டவருக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் தான் அது. சூப்பராக இருந்தது. எங்களோட ரூம்லேருந்து பார்த்தோன்னா அழகாக வந்து கேஎல் டவரு, டின் டின் ட்வின் டவர்லாம் வந்து பக்கத்துலேயே நல்லா பார்த்தோம். நாங்கள் நாங்கள் புக் பண்ணியிருந்த ஹோட்டலில் வந்து மொத்தம் நாற்பத்தி ஒம்பது ஃப்ளோர் இருந்ததுங்க. எங்களுக்கு வந்து அதில் லெவன்த்து ஃப்ளோரில் வந்து ரூம் கிடச்சிதுங்க எங்களுக்கு. சூப்பராக இருந்தது. என்ன நம்மளுக்கு அந்த லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணுற நேரம் தான் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது.
லிஃப்ட்டை பற்றி சொல்லியிருந்தேன் இல்லைங்க, நாலு லிஃப்ட் இருந்ததுங்க அங்கே. ஆனாலும் வந்து அவ்வளோ பேர் அங்கே இருக்கிறதுனால எப்போவுமே லிஃப்ட்டுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் அப்படி வெயிட் பண்ணுற மாதிரியும் இருந்தது. ஆனால் வந்து ரூம்ஸ் நல்ல ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்ததுங்க.
அப்படியே நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு அப்படியே குளம் மாதிரி இருந்ததுங்க. அதில் ஃபுல்லாக கலரு கலர் ஃபிஷ்ஷு தாங்க. அது ஒரு ஒரு ஃபிஷ்ஷும் பார்த்திங்கன்னா அவ்வளோ. இப்போ இதில் நம்ம அப்படி பார்க்கும்போது தெரியல, நேரடியாக பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீனும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ இருக்கும். இந்த colour fish, golden fish, silver fish அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், டைகர் ஃபிஷ்ஷெல்லாம். ஆனால் இவ்வளோ பெருசு பெருசாக பார்த்தது இதுதான் நான் ஃபஸ்ட்டு டைமுங்க. செமையாக இருந்ததுங்க மீனுங்க, அருமையாக இருந்தது. அதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம அங்கே வந்து க ரிங்கெட் போட்டு போட்டோன்னா அதுவே வந்து வெளியில் வருது. அதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஃபிஷ்ஷுக்கு போடலாம். அதனால தான் போடும்போது ஓ எல்லாம் ஓடி வராங்க பாருங்கள், வந்துட்டு சாப்பிட்றாங்க. நல்லா அருமையாக இருந்தது. அதை பார்க்கும் போதே வந்து நம்ம எவ்வளோ தூரம் நடந்தோங்க இந்த பேர்ட்ஸ் பார்க்கில். அங்கே கொஞ்ச நேரம் அப்படி உட்காந்து அதை பார்க்கும்போது நமக்கே அது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மீனுங்களை பார்க்கும்போது அருமையாக இருந்தது. அப்படியே மீனை பார்த்து முடிச்சுட்டு இப்படி வந்தோன்னா அந்த பறவைங்க பேரட்ஸ்லாம் இருந்ததுங்க. அவங்கக்கிட்ட நின்று நம்ம ஃபோட்டோ எடுக்கணுன்னா ஒருத்தருக்கு வந்து நம்மளுடைய இந்திய மதிப்பில் வந்து முந்நூற்றி அறுபது ரூபாய் ஆகுதுங்க அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. நாங்கள் என்ன நினை சொன்னோம், எங்ககிட்ட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நீங்கள் தான் காசு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கிட்டு அப்படியே இன்னொரு ஒரு இடத்துக்கு வந்தோம். பேரட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது, அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டை ஓப்பன் பண்ணி நம்ம அந்த கூண்டுக்குள்ளே நம்ம போகணும். போனோன்னா அங்கே நிறைய பேரட்ஸ் இருந்ததுங்க.
Yummy, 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 yummy.
ம்.
Woo, yeah, strong hand, strong hand. Do like a tree.
ஏய் சண்டை போடாதீங்க. ஆ நகை குத்துது.
யார் யாருன்னா பிடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல,
இதுங்க ரெண்டும் பாரு.
சாப்பிட்றத விட்டுட்டு இந்த ரெட்டு வருது பாரு. அந்த ரெட்டு கிட்ட காட்டு.
மாமா அந்த ரெட்டு கிட்ட காட்டுமா. மாமா திரும்புமா திரும்புமா.
திரும்பி காட்டேன், திரும்ப இந்த சைடு
அதை மட்டும் குடிச்சிச்சு. நீ தான் போடுமா அதுக்கிட்ட.
ஏய் நகத்தை பண்ணி பட்டு
திரும்ப.
இது ரெண்டும் ஊட்டிக்குதுங்க பாரு.
ஓ,
இது ரெட்டு பாரு புதுசா இருக்கு.
காதுல வந்து கத்து, காதுல வந்து கத்துது. வா வா,
ரெட்டு வந்தா மத்தது வரல. ரெட்டு துரத்தி விட்டுரு.
ஏங்க திறந்து சொல்ற கேக்குது. இங்க பாருங்க,
கண்ணு குத்திடும். ஓ
காலி ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு,
சரி வச்சிரு.
காலி.
ஐயோ கடமைக்கு ஃபோன் எடுத்துட்டு கீழே போடுங்க.
இந்த பேர்ட்ஸ் பார்க்கை வந்து நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸுங்க. அவ்வளோ நேரம் ஆச்சுங்க சுற்றி பார்க்குறதுக்கு. ஆனால் கால் வலி தெரியல. ஏன்னா அந்த பறவைங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்குள்ளேயே ஒரு ஆனந்தம் அப்படியே வந்துச்சு. சூப்பராக இருந்தது. அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த நடுவில் அந்த குழந்தைங்க ஸ்கூல் பசங்கள்லாம் வேறு இருந்தாங்க பாருங்கள். அவங்களெல்லாம் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு ஜாலியாக இருந்தது குழந்தைங்களெல்லாம் பார்க்கும்போது. இந்த பேர்ட்ஸ் பாருங்கள், அந்த நெட்டு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஹைட்டு போட்டிருந்தாங்க நெட்டு. ஒரு ஃபால்ஸ் ஒன்று க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே காரில் போகும்போது ஒரு பிரம்மாண்டமான ஒரு டவரை பார்த்தோங்க. அதுதான் ட்வின் டவருங்க. அதை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா டிவியில் பார்த்துருக்கோம், பாட்டுங்களில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம நேரடியாக பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்ததா, நம்ம இதை பார்த்துட்டோம், இதுக்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரூமுக்கு போகும்போது அப்படியே இதை காரில் உட்காந்துட்டு பார்த்துட்டு போனோம். ஒரு ஒரு பில்டிங்கை பார்க்கும்போது ஆச்சரியம் ஆச்சரியம், அவ்வளோ ஆச்சரியம். கண்ணாடி கண்ணாடி கண்ணாடியில அழகழகாக டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்கங்க. அவ்வளோ ஹைட்டு ஒரு ஒரு பில்டிங்கும். சூப்பராக இருக்குங்க அந்த ஊர். கண்டிப்பாக எல்லாரும் போய் பார்க்கணும். அவ்வளோ நல்லா இருக்குது அந்த ஊர். அப்படியே அந்த ஊரை ரசிச்சுக்கிட்டே அப்படியே போயிட்டு இருந்தோங்க. ஆச்சரியங்க நிச்சயமாகவே. இங்கே ரோடெல்லாம் அவ்வளோ க்ளீனு. ஒரு மேடு பள்ளம் எதுவுமே கிடையாதுங்க. அந்த ஒரு ஒரு காருக்கும் ஒரு ஒரு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த டிஸ்டன்ஸை வந்து அப்படி ஃப்ரண்ட்டில் பேக்கில் அப்படி போய் நம்ம நம்ம ஊர்லலாம் வந்து இப்படி கட் பண்ணி கட் பண்ணி போவோம் பாருங்க, அதை மாதிரிலாம் போகிறதே இல்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. காரில் பஸ்ஸில் எதுலேயுமே ஹார்னு சவுண்டே வெளியில் கேட்கலங்க. நான் வந்து தெரியாமல் என்ன பண்ணிட்டேன், இந்த வேடிக்கை பார்க்குற இதில் நடுவில் நின்றுட்டேன். ரோட்டில் ஃப்ளாஷ் அடிக்குது, லைட்டு ஃப்ளாஷ் எங்கே வருதுன்னு பார்த்தா அவ்வளோ பெரிய பஸ் எனக்கு முன்னாடி நின்றுட்டுருக்கு. ஹார்னே அடிக்கலாங்க அவங்க. ஃப்ளாஷ் போட்டு போட்டு நமக்கு இது பண்ணுறாங்க. எங்கள் ரூமுக்கு வந்துட்டோங்க. ரூம் ஓப்பன் பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது நாங்கள் புக் பண்ண ரூமு அப்படின்னு பாருங்கள். நல்லா இருந்தது. ஓகே, ரெண்டு நாள் நாங்கள் தூங்காமல் ட்ராவல் பண்ணதில் எப்படா போய் படுப்போம்னு இருந்தது. நல்லா இருந்ததுங்க ரூமு. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த கண்ணாடியில் வழியாக பார்த்தீங்கன்னா ட்வின் டவர் தெரியும். அந்த கேஎல் டவர் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த டவர் ரெண்டுமே தெரியும் எங்களுக்கு. அங்கே நல்ல ஒரு வியூ கிடச்சிது எங்களுக்கு. நல்லா இருந்தது. Bed, sofa, fridge, washing machine, T V, oven.
எல்லாமே இருந்தது. ஏசியும் நல்லா ஒர்க் ஆச்சு. ரெண்டு ஏசி இருந்தது. அதுக்கப்புறமா வந்து என் இல்லைன்றதே இல்லைங்க, அந்த மாதிரி இருந்ததுங்க. நம்ம வந்து சுடு தண்ணி வேணும்னாலும் கெட்டில் இருந்தது, அயன் பாக்ஸ் இருந்தது, ஓவன் இருந்தது, ஸ்டவ் இருந்தது. நமக்கு என்ன வேணுமோ நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரிட்ஜும் இருந்தது. அதில் நம்ம வந்து அந்த பொருளை எங்களுக்கு தேவையானது வந்து என்னென்ன நம்ம வேணுமோ அதெல்லாம் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரியும் அதில் வச்சுருந்தாங்க. நல்லா இருந்ததுங்க. ஆனால் நின்று அங்கே உட்காந்து நம்ம அதெல்லாம் சமையல் செய்கிற மாதிரிலாம் இல்லை. ஊரை சுற்றி பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதில் ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு வெளியில் சுற்றி பார்க்கறதுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். நாங்கள் எங்கள் ரூம்லேருந்து பை வாக்காகவே போயிட்டு ட்வின் டவரை பார்த்தோங்க. ட்வின் டவரையும் கேஎல் டவரையும் பார்த்துட்டு மோனோ ட்ரெயினுன்னு இருக்காங்க. அதில் நாங்கள் வந்து புக்கிங் பின் பின்டாங்கன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த ஊரில் போய் அந்த இடத்துல போயிட்டு இறங்கணும்.
Not fit.
Stesen berikutnya, Bukit Bintang.
இப்போ நாங்கள் வந்து புக்கிட் பின்டாங்கில் இறங்கிட்டோங்க. அங்கே வந்து நம்ம அமெரிக்காவில் இருக்கிற மாதிரியே இங்கே வந்து அமெரிக்காவில் எப்படி டைம் ஸ்கொயர்னு ஒரு இடம் இருக்கும், அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து ஒரு டைம் ஸ்கொயருன்ற மாதிரி ஒரு இடத்த அமைச்சிருக்காங்க. அங்கே வந்து சுற்றி பார்க்கறதுக்கு போகணும். அங்கே வந்து ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அங்கே வந்து எல்லா நாட்டு மக்களையும் அங்கே பார்க்க முடிஞ்சுது. மோஸ்ட்லி இந்த சைனாக்காரங்க மாதிரி தான் இருக்காங்க எல்லோரும் அங்கே பார்க்குறதுக்கு. அவங்கள மாதிரி தான் இருந்தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. அங்கே எப்படின்னா ஸ்ட்ரீட்லையே பாட்டு பாடுறது, நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ஆச்சரியமாக அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். இந்த ரவுண்ட் இந்த இதை மாதிரி வந்து டாலில் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு பீப்புள்ஸ் வந்து நம்மளெல்லாம் welcome பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம போய் செல்ஃபி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அது மாதிரி நல்லா இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நாங்கள் வந்து அங்கே ஃபுட் ஸ்ட்ரீட் இருந்ததுங்க. அந்த ஃபுட் ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். பசியாக இருந்தது. சரி எதனா சாப்பிடலாம், நம்ம ஃபுட்டு கிடைக்குமா அப்படி சொல்லி தேடி பார்த்துட்டே இருந்தோம்.
அப்போ வந்து நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரி அங்கே வந்து விற்றுட்டு இருந்தாங்க. அதை வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அப்புறமா நம்ம ஊர்லலாம் வந்து எப்படி பனை ஓலையில் கொழுக்கட்டை வேக வைப்போம், அதை மாதிரிலாம் கூட அங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. நல்லா இருந்தது. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அங்கே எல்லாமே இருந்தது. ஓடுறது, பறக்கிறது, தாவறது, குதிக்கிறதுன்னுட்டு எல்லாத்தையும் அப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். எங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டு வருதா அப்படின்னு தேடிக்கிட்டே இருந்தோம். சிங்கப்பூர் மலேசியாவில் ஒண்டி விளையிற துரியன் ஃப்ரூட்டை வாங்கி சாப்பிட்டோங்க. அதுக்கப்புறமா வந்து சிக்கன், ஃபிஷ்ஷு, மட்டன் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ரூமுக்கு கிளம்பி போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம் ரூமுக்கு. ரூமுக்கு வந்தோங்க. ரூமுக்கு வரும்போது நைட்டு பதினோரு மணி. சரி குளிக்கலாம், குளிச்சுட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஐம்பதாவது மாடிக்கு ஸ்விம்மிங் பூல் போனோம். அங்கே போனால் பத்து மணியோட க்ளோஸு அப்படி சொல்லிட்டாங்க. சரி வந்ததும் வந்தோம், நம்ம இங்கேருந்து அழகாக அந்த ட்வின் டவர்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கும் பார்த்தீங்களா ஸ்விம் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது, அதில் அப்படியே உக்காந்துட்டோம். உக்காந்துட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே ஊருங்கெல்லாம் நல்லா ஹைட்டாக இருந்தது பார்த்தீங்களா, நல்லா அழகாக எல்லா ஊரையும் இடத்தையும் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். எங்களை மாதிரி நிறைய பேர் லேட்டாக வந்தவங்களாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே இதை அப்படின்னு நினச்சிட்டு சரி இயற்கையாக ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஎல் டவர் பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது. அது கலர் கலராக லைட் எரியும், இப்போ ரெட் கலரில் எரிஞ்சிட்ருக்கு. அதுக்கப்புறமா ட்வின் டவர், கேஎல் டவர் எல்லாமே வந்து பக்கத்துலேயே அங்கே இருந்ததுனால அதை பார்த்துக்கிட்டு அப்படியே ரசிச்சிட்டு இருந்தோம். எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது, போய் தூங்கலாம். ஏன்னா ரெண்டு நாளாக சரியாக தூங்கலைங்க, அந்த ட்ராவல் சுற்றி பார்த்துட்டு ட்ராவல்லே இருந்ததுனால. அதனால் தூங்கலாம் அப்படின்னுட்டு ரூமுக்கு போகலாம் போகலான்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு கீழே இறங்க போகிறோம். நாளைக்கு நாங்கள் மலேசியாவுக்கு வந்ததுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அந்த இடத்த போய் நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எந்த இடம்னு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எந்த இடம் நான் சொல்லுவேன் அப்படின்னு யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே மலேசியானாலே ஆ அங்கே போனீங்களா அப்படி கேட்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நாளைக்கு நம்ம போக போகிறோம். எந்த இடம் கண்டுபிடிச்சிருப்பீங்க நீங்கள்? கரெக்டு, அந்த இடத்துக்கு தான் நாளைக்கு நம்ம போக போகிறோம். நாளைக்கு போய் பார்க்கலாம். இப்போயே பாருங்கள் டயர்டில் படுத்தாச்சு. வாங்க ரூமில் போய் படுக்கலாம், ரூமில் போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு ரூமில் போய் படுக்கிறதுக்கு கிளம்பிட்டே இருக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டயர்டில் படுத்துட்டோம் நாங்கள்லாம். அப்படியே பாருங்கள், எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த இடத்தெல்லாம் அப்படியே பாருங்கள். எங்கள் கண்ணில் நாங்கள் பார்க்குறத உங்களுக்கு அழகாக காமிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இது எல்லாருக்கும் போய் சேரும், எல்லாரும் பார்ப்பாங்க. நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறதுனால என்னால் வந்து அவ்வளோ கரெக்டாக நான் பண்ணுவேனான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கள். நான் பார்த்ததை உங்களுக்கு காமிக்கணுன்ற ஒரு விருப்பம், அதனால் நான் காமிக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை ரசிங்க, மலேசியாவை பாருங்கள். நாளைக்கு எந்த ஊருன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பாருங்கள் மலேசியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். எங்களோட மேலே ஐம்பதாவது மாடியிலேருந்து இந்த வீடியோ இது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.